வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். 10 நாளைக்கு அப்படி என்ன 199 ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்ற பார்த்தா, இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க போட்ட ஆஃபருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ அகைன் அந்த மாதிரியான ஆஃபர், அந்த மாதிரியான பெட்டரான கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மோஸ்ட் வாண்டட் ஒரு ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, எது எடுத்தாலுமே, அதாவது உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஆகட்டும், கவுன் டைப் ஆகட்டும், சைட் ஓப்பன் குர்த்திஸ்லாம் வந்து காம்போ ஆஃபரா 2 பீஸ் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் ஆகட்டும். வணக்கம், welcome to Gayu Madurai Shopping. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் போல VR ஃபேஷன்ல நெக்ஸ்ட் அப்டேட் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அண்ட் VR fashion எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரையில நெல்பேட்டை தெரியும், புது ராஜ்மஹால் எல்லாருக்குமே தெரியும். அதுல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா லைன்ஸ் மாட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் சந்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல VR fashion இருக்கு. அண்ட் VR ஃபேஷன்ல இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க போட்ட ஆஃபருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ அகைன் அந்த மாதிரியான ஆஃபர், அந்த மாதிரியான பெட்டரான கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மோஸ்ட் வாண்டட் ஒரு ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, எது எடுத்தாலுமே, அதாவது உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஆகட்டும், கவுன் டைப் ஆகட்டும், சைட் ஓப்பன் குர்த்திஸ்லாம் வந்து காம்போ ஆஃபரா 2 பீஸ் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லாமே மிக்சடான கலெக்ஷன்ஸ். என்ன ஆஃபர் தானே கேக்குறீங்க, வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். அதாவது இந்த 10 நாளைக்கு நீங்க உள்ள வந்தீங்கன்னா எந்த ஒரு பீஸ் எடுத்தாலுமே வெறும் 199 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. மே 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். அண்ட் நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டீங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டி VR ஃபேஷன்ல கிடையாது. ஸோ டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும் தான் பண்ண முடியும். அண்ட் ஒரு சிலர் வந்துட்டு டேமேஜ் பீசஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஆப்ஷனுமே கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, 3 நாளைக்குள்ள நீங்க அந்த பீசஸை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் எடுத்துட்டு உங்களுக்கு வந்து வேற பீசஸ் கூட கொடுத்துருவாங்க. ஓகே, லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிட்டு 10 நாளைக்கு அப்படி என்ன 199 ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்ற பார்த்தா, ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 199க்கு தாறுமாறான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லாங்க. நீங்க பாருங்க, அதாவது VR ஃபேஷன்ல இதுக்கு முன்னாடி வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ மோஸ்ட் வாண்டட் ஆஃபர் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்ப ரிப்பீட்டடா வந்திருக்கு. வெறும் 10 நாள் ஆஃபரா வந்திருக்கு. அதுவும் மே 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு ஃபேப்ரிக்ல வந்துட்டு ஒரு லாங்கான ஒரு குர்த்திஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோட் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து சைசஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து M to XXXL size வரைக்குமே இருக்கு. அண்ட் சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம காமிக்கிறது வந்து எம் சைஸ் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு கோட் மாடல்லே வந்துட்டு ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஃபிளார் வந்து பாருங்க, நானே வந்து முங்கிட்டேன். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபிளார் இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான் இது. இதுவுமே சூப்பரா இருக்கு. அண்ட் இதோட சைஸ் வந்து 44 சைஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கோட் மாடல்லே இப்போ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம கிரீன் பார்த்தோம் இல்லையா, அதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்து நேவி ப்ளூ கலர்ல பாத்துட்டு இருக்கீங்க. செம்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து வெறும் 199 ரூபா மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலர். அதுலயே வந்துட்டு மெரூன் கலர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. உங்களுக்கு வந்து கோட்ல வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த இடத்துல மட்டும் பட்டன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு ஃபிளார் இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான். அண்ட் கோட் இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸோட பிரைஸ் நார்மலா ஒரு ஷாப் போறீங்கன்னா அப்படின்னா என்ன ஒரு பிரைஸ் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பட் VR ஃபேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டடான ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ அகைன் ரிப்பீட்டடா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு கொண்டு வந்திருக்காங்க. அது இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ்ல இதுவுமே பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்களே, இதுவுமே 199 தான். அடுத்து இப்ப காமிக்க போற குர்த்திஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்து ரேயான் ஃபேப்ரிக் தான் ஆக்சுவலி. ஆனா வந்துட்டு நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு க்ளோ இருக்கக்கூடிய ஒரு ஃபேப்ரிக் இது. அண்ட் எம்ப்ராய்டரி நெக் பேட்டர்ன் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ட் ஸ்லீவ் வந்துட்டு இந்த மாதிரி பெல் ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு ஆஷ் கலர்ல. அடுத்து நம்ம பாக்குறது பீச் கலர்ல இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ஃபிளார் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாத்துடலாம். ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபிளார் இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான் இது. அண்ட் இதோட சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பத்திக் பிரிண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ட் இதோட சைஸ் எம் சைஸ் பாத்துட்டு இருக்கீங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் இதுல இன்னொரு கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து கிரீன் அண்ட் ப்ளூ கலர் ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது ஆஷ் கலர்ல இந்த மாதிரியான ஒரு பிரிண்டட், அதாவது ஃபிளாரல் டிசைன் போட்டிருக்கக்கூடிய ஒரு பிரிண்டட் டிசைன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதோட சைஸ் வந்து XXXL. நான் சொன்னேன்ல XXXL size வரைக்கும் இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து XXXL size. And ஹிப்புக்கு வந்து நாட் பண்ணிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரோப் கூட கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இப்படி வச்சுட்டு நம்ம இந்த குர்த்திஸை வந்து வியர் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்துட்டு நாட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பாக்குறதுக்கு நம்ம வியர் பண்ணக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் லுக் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான குர்த்திஸ் இது. வாவ், இந்த கலருக்காகவே வாங்கலாம். இதுக்குமே ஹிப்ல வந்து நாட் பண்ணிக்கிறதுக்கு வந்து ரோப் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு மஷ்ரூம் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் அது வந்து காலர் நெக் கொடுத்துட்டு இந்த இடத்துல பட்டன்ஸ்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் 199க்கு சீரியஸ்லி செம்ம ஒர்த்துங்க. ஸோ இந்த ஆஃபர் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் அகைன் வந்து வராது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு வந்து 10 நாள் ஆஃபராக கொடுத்துருக்காங்க மே 20ஆம் தேதி வரைக்கும். அதுலேயே வந்துட்டு நல்ல ஒரு கத்திரிப்பு கலர், இதுலயுமே நாட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லையா, ஸோ ரோப் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. வாவ், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல இந்த இடத்துல குட்டி குட்டியா ஃபிளீட்டட் ஒர்க் வச்சு சூப்பரா வந்து ஸ்டிச் பண்ணிருக்காங்க. இதோட சைஸ் எம் சைஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. சைசஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து M2 உங்களுக்கு வந்து XXXL size வரைக்குமே இருக்கு. அண்ட் இப்போ பாக்குறது கலம்கரி பேட்டர்ன்ல நல்ல ஒரு பியூரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு நல்ல லாங்கா இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான். இதுவுமே ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 199 மட்டும்தாங்க, 199 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட்மே நம்ம வந்து கவுன் டைப் குர்த்திஸ் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லையா, அதை விட இன்னுமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. நல்ல ஒரு பியூரான ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல. அண்ட் இதோட லீவ் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நல்ல அதோட கலர்ஸே வந்து பாத்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவா இருக்கும். இதோட சைஸ் வந்து எஸ் சைஸ். எஸ் சைஸே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரீ சைஸாவே இருக்கு பாருங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு மிரர் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சிருக்கக்கூடிய சூப்பரான ஒரு குர்த்திஸ். அண்ட் இது வந்து ட்ரிபிள் எக்ஸல் சைஸ்ங்க. இதுவுமே 199 ரூபா. அண்ட் இப்போ பார்க்குற ரெட் கலர் இதுவுமே 199 தான். சீரியஸ்லி செம்ம கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. அண்ட் இந்த ஆஃபர் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. இந்த ஆஃபரை வந்துட்டு நீங்கள் தயவு செய்து எல்லாருமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நல்ல ஒரு கத்திரிப் கலர்ல உங்களுக்கு அந்த த்ரெடட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர்ல அந்த மிரர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே எஸ் சைஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் இப்போ பாக்குறீங்களா? ஸோ இந்த இதோட நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூ கட்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எம்ப்ராய்டரியை பொறுத்தவரை நல்ல கலர்ஃபுல்லான ஒரு எம்ப்ராய்டரி. அண்ட் எம் சைஸ் இது. ஸோ 199க்கு இப்போ பார்க்குறது நல்ல ஒரு லாங்கான ஒரு ஸ்ட்ரைப்ஸ் இருக்கக்கூடியது தான். ஸோ இதோட ஃபிளார் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்க, சீரியஸ்லி ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் இதுக்கு வந்து பிளாக் கலர் லெகின்ஸ்லாம் நம்ம போட்டு வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு பியூரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக் இது. அண்ட் இது வந்து டபுள் கலர் காம்பினேஷன். மேல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கலரும் அண்ட் கீழே வந்து ஒரு கலரும், கீழே அது கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டராகவும் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல அந்த புள்ளி புள்ளியா அந்த கோலம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா குட்டியோண்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி we neck வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு 199 தாங்க. அண்ட் இதுவுமே 199. அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடை இருக்கிற மாதிரி, ஃபோன் இருக்கிற மாதிரியான பிரிண்ட்ஸ் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரியான navy blue colour. And next நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பியூரான ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல ஒயிட் கலர்ல இந்த மாதிரியான ஃப்ளோரல் டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இது லுக் லைக் பாக்குறதுக்கு அந்த பட்டு மாடல் குர்த்திஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி பிரிண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான். இந்த இடத்துல அந்த பாம்பாம் டிசைன் வச்சு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல we neck வச்சு கொடுத்துருக்காங்க. And full and full golden foil printed ஒர்க்குங்க இது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ப்ளூல வந்துட்டு ஒயிட் கலர்ல இந்த மாதிரியான printed works. And triple XL சைஸ்ங்க இது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது நல்ல ஒரு கிரீன், அழகான ஒரு ராமர் கிரீன். அதுல வந்துட்டு இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பட்டன் வச்சு டிசைன் பண்ணிட்டு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எலாஸ்டிக் டேப் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஸ்லீவ் வந்துட்டு பாத்தீங்கன்னா 3/4 ஸ்லீவ். அண்ட் இதுலயுமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரோப் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க வியர் பண்ணி இந்த மாதிரி நீங்க நாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஃபுல் பிளைன் பிளாக். அதுல ஸ்லீவ்ல உங்களுக்கு இந்த மாதிரியான ரிப்பன் ஒர்க்ஸ் அண்ட் சென்டர்ல ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கும். நம்ம வியர் பண்ணக்கப்புறம் ரொம்ப நீட்டா இருக்கும். நான் காமிக்கிற இந்த பிளாக் கலரோட ப்ரைஸ் வந்து எம் சைஸ், சாரி சைஸ் வந்து எம் சைஸ் அண்ட் ப்ரைஸ் வந்து 199 மட்டும்தான். எது எடுத்தாலும் வெறும் 199. இதுக்கு முன்னாடி நம்ம வேற கலர் காமிச்சோம்ல, அதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு கலர். அண்ட் இது வந்து கலம்கரி பேட்டர்ன்ல நல்ல ஒரு பியூரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல 199 ரூபாய்க்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸல் சைஸ் இது. அண்ட் பின்னாடி பேக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் பண்ணிக்கிறதுக்கு ரோப் ஆல்சோ கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுலயே இப்போ தொடர்ந்து பார்க்குறோம் இல்லையா கவுன் டைப், அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எம்ப்ராய்டரி நெக் பேட்டர்ன் இருக்கக்கூடியது தான். ஸோ not பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ரோப் கூட கொடுத்துருக்காங்க. அதில் வந்து டசல்ஸ் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. நான் இப்போ காமிக்கிற சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இங்கே பாருங்க, இதோட த்ரெடட் அண்ட் மிரர் ஒர்க் எல்லாமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது காட்டன் ஃபேப்ரிக்ல நெக்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்டா வந்துட்டு உங்களுக்கு வந்து டசல்ஸ், அதாவது ஒரிஜினல் மிரர் அண்ட் வந்து இங்க பாருங்க சலங்க சத்தம் கேக்குதா? ஸோ இந்த மாதிரி வந்து சத்தம் கேட்குற மாதிரி வந்து வச்சுட்டு அண்ட் ஸ்லீவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி டசல்ஸ் கூட வச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது போம்பாம் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது நல்ல ஒரு பிங்க் கலர்ல நெக் பேட்டர்ன் நல்லா வந்துட்டு ஒரு embroidery neck pattern and sleeve also உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணியிருக்காங்க. வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். இந்த ஆஃபர் நெக்ஸ்ட் நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த ஆஃபர் வந்து தயவுசெய்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே நெக் பேட்டர்ன்ல நல்ல ஒரு எம்ப்ராய்டரி இருக்கக்கூடியதான். அண்ட் எல்லாமே நமக்கு வந்து கவுன் டைப் தான், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாமே நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஃபிளார் இருக்கக்கூடிய ஒரு கவுன் டைப் தான். அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் பார்க்குறோம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர்ல ஒயிட் கலர்ல இந்த மாதிரியான எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணிக்கிறது அடி தூளா இருக்குங்க இந்த கலர் காம்பினேஷன். ஸோ இந்த குர்த்திஸுமே பர்சனலி ரொம்ப சூப்பரா இருக்கு. சைஸ் வந்து நான் காமிக்கிறது எக்ஸல் சைஸ் காமிச்சிட்டு இருக்கேன். அதுலேயே வந்துட்டு இன்னொரு கலர் ப்ளூ கலர் ஒன்று இருக்கு. அண்ட் இந்த கலர் ஒன்று இருக்கு. அண்ட் இந்த கலர் ஒன்று இருக்கு. நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் என்னன்னா VR ஃபேஷன்ல ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கான்னு. கண்டிப்பா இல்லைங்க. நீங்க VR ஃபேஷனை பொறுத்தவரை நீங்க நேர்ல வந்து மட்டும்தான் பை பண்ண முடியும். அண்ட் ஒரு சில பேர் என்ன கேட்பீங்க அப்படின்னா இந்த ஆஃபர்ல எனக்கு வந்து ஃபீடிங் குர்த்திஸ் இருக்கா அப்படின்னு. ஆமாங்க இருக்கு. உங்களுக்கு வந்து M to XXXL size வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபீடிங் குர்த்திஸ் அவைலபிள் இருக்கு. அண்ட் இதோட ஜிப் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு சைடுமே இது மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல, அதுவும் வேற எந்த ப்ரைஸும் இல்லை, இதே ப்ரைஸ் இதே 10 நாள் ஆஃபர்ல தான் கொடுக்குறாங்க. பாந்தனி பேட்டர்ன்ல இருக்கக்கூடியது. தொடர்ந்து நம்ம வந்து ஃபீடிங் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதுவும் இந்த 199 ஆஃபர்ல தாங்க காமிக்க போறேன். இங்க பாருங்க, இதுவுமே 199 ரூபாய் தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறோம்ல ஃபிளாரல் டிசைன் போட்டு நல்ல ஒரு மெரூன், லைட் மெரூன் ஷேட்ல இருக்கக்கூடியது தான். இது வந்து எக்ஸல் சைஸ். இதுவுமே ஃபீடிங் குர்த்திஸ், ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஃபீடிங் குர்த்திஸ் அதுவும் இவ்வளோ நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுக்கறது சீரியஸ்லி இம்பாசிபிள்ங்க. நல்ல ஒரு பிராண்டட், இங்க பாருங்க அது ஒரு டேக் கூட இருக்கு. நல்ல ஒரு பிராண்டட் குர்த்திஸ். அண்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்மால்னு போட்டிருக்காங்க. பட் வந்து எஸ் சைஸ் அந்த சைஸ்ல தாங்க இருக்குது. இது நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்ன்ல எல்லோ கலர் இருக்கக்கூடியதான். இதுவுமே நல்ல ஒரு பியூரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தான். அதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னொரு கலர் இருக்கு, ஒயிட் கலர் இருக்கு. அண்ட் அதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஒரு மெரூன் ஷேட் இருக்கு. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு இருக்குங்க உங்களுக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சைசஸ்மே உங்களுக்கு வந்துட்டு M to XXXL size வரைக்குமே இருக்கு. அண்ட் இப்போ பாக்குறது நல்ல ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல எல்லோ ஷேட்ல இருக்கக்கூடியதான். நல்ல ஒரு ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் போட்டிருக்கிறது. அண்ட் வந்துட்டு இது வந்து நல்ல ஒரு லைட் பிங்க் கலர்ல இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு நான் காமிக்கிற சைஸ் வந்து XXL size காமிச்சிட்டு இருக்கேன்.
அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அம்பர்லா குர்த்திஸ்ங்க. அண்ட் அம்பர்லா குர்த்திஸ்ல இது ஃபீடிங் குர்த்திஸ் தானே காமிச்சிட்டு இருக்கீங்க, உடல் இதை காமிக்கிறீங்களான்னு கேட்காதீங்க. இதுவுமே ஃபீடிங் குர்த்திஸ் தான். இங்க பாருங்க, ரெண்டு சைடுமே வந்துட்டு ஜிப் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எங்கேயாவது நீங்க வெளில ஒரு பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி போறீங்கன்னா லுக் லைக் இது மாதிரி கூட நீங்க போட்டுட்டு போகலாம். நல்ல ஒரு நீட்டான ஒரு லுக்ல இருக்கும். அதுலேயே வந்துட்டு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஒயிட் கலர்ல இந்த மாதிரி குட்டி குட்டியான ஃப்ளோரல் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு கலர் காமிச்சேன் இல்லையா, ஸோ அதுலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர். அண்ட் எல்லாமே rayon fabric and Jaipuri cotton fabric, நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் நீங்க மிக்சடான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க மக்களே. இது வந்து சூப்பரான ஒரு ஆஃபர் 199க்கு. ஸோ மிஸ் பண்ணாம இந்த ஆஃபரை வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வேற கலர் காமிச்சேன், அதுலயே வந்துட்டு இது வந்து கிரீன் கலர் எஸ் சைஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். வாவ், செம்மையா இருக்கு பாருங்க இது. ஸோ ஆக்சுவலி இது சைஸ் XXLங்க. நான் XXXL இருக்கும்னு நினைச்சேன், பட் வந்து XXL. நல்ல ஒரு ஃபிளார் இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான். அண்ட் இது ஃபீடிங் குர்த்திஸா இல்லையான்னு கேட்காதீங்க, இதுவுமே ஃபீடிங் குர்த்திஸ் தான். தொடர்ந்து நம்ம வந்து ஃபீடிங் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல பாக்குறீங்க. அண்ட் இது வந்து ஒரு மாதிரி வந்துட்டு அது என்ன சார், ப்ளூ ஷேடும் இல்லாம ஆஷ் கலர் ஷேடும் இல்லாம ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கே, அந்த சூப்பரா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் நான் காமிக்கிற இந்த கிரீன் கலர் வந்து பாத்தீங்கன்னா பர்சனலி இந்த கிரீன் லைட் நல்ல ஒரு லைட் பிஸ்தா கிரீன்ல ரொம்பவே அழகா இருக்கு. எம் சைஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் கலர்ல இந்த மாதிரியான குட்டி குட்டியான பூ டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் இப்போ காமிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து ஃபீடிங் குர்த்திஸ் தாங்க. ஃபீடிங் குர்த்திஸ்ல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்காங்க பாத்தீங்களா, இங்க பாருங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு ஜிப் ஆப்ஷன்ல கொடுத்து ஃபீடிங் குர்த்திஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நெக் பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த மாதிரியான எம்ப்ராய்டரி டிசைன் இருந்திருக்கு. இதுவுமே ஃபீடிங் குர்த்திஸ்மா, நம்ப முடியல. இங்க பாருங்க, ஜிப் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா, இதுவுமே ஃபீடிங் குர்த்திஸ் தான். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் வந்துட்டு நான் சொல்லிக்க விரும்புறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த வீடியோல பார்த்த சேம் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க நேர்ல வரும்போது ஒரு 2 நாள் கழிச்சு கூட வரலாம். சேம் கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுக்கு இம்பாசிபிள், because collections எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்க 2 நாள் கழிச்சு வரும்போது சேம் கலெக்ஷன்ஸ் இல்லைனாலும் இதை விட பெட்டரான கலெக்ஷன்ஸ், அடுத்த நாள் வரும்போது அதை விட பெட்டரான கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா VR ஃபேஷனை பொறுத்தவரை அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது நேவி ப்ளூ கலர்ல ஃபீடிங் குர்த்திஸ்ல அழகான ஒரு எம்ப்ராய்டரி நெக் பேட்டர்ன் இருக்கக்கூடிய நேவி ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய ஃபீடிங் குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நான் காமிக்க போறது எல்லாமே காம்போ ஆஃபர்ஸ்ங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த ஆஃபர்ல போட்டிருக்கோம். இப்போ இந்த ஆஃபர்ல இது என்னன்னு கேட்டீங்கன்னா சைட் ஓப்பன் குர்த்திஸ். ஸோ எந்த சைஸ் வேணாலும் எந்த டிசைன் வேணாலும் உங்களுக்கு பிடிச்சதை நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ரெண்டு சைட் ஓப்பன் குர்த்திஸ் எடுத்தாலும் வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். இங்க பாருங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு இந்த ரெண்டு பீஸ் இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டு பீஸ் சேர்த்து எடுக்கிறீங்கன்னா 199 ரூபா கொடுத்து நீங்க வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி சைட் ஓப்பன் குர்த்திஸ்ல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன். நல்ல ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல நீட்டான ஒரு நெக் பேட்டர்ன்ல சிம்பிளான ஒரு பட்டன்ஸ் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க வந்து லெகின்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு நீங்க வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் இப்போ வந்துட்டு உங்களுக்கு ரேயான் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய நல்ல ஒரு பீச் கலர் பாக்குறீங்க. அண்ட் அடுத்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் ஷேட்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே காமிக்கிற எல்லா குர்த்திஸுமே இந்த ரெண்டு குர்த்திஸ் நீ எடுத்தா 199 சொல்றாங்கல்ல, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கு.
அடுத்து ஆஷ் கலர் பாக்குறீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர்ல ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடுங்க. ஸோ இதுலயுமே இந்த அழகான ஒரு பிரிண்டட் டிசைன்ஸ். அண்ட் வந்து காமிக்கிறது டபுள் எக்ஸல் சைஸ் காமிச்சிட்டு இருக்கேன் நான். உங்களுக்கு வந்து 3/4 ஸ்லீவ் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு தக்காளி பழம் ரெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரெட் கலர்ல இந்த மாதிரியான கோல்டன் ஃபாயில் அண்ட் கிரீன் கலர்ல பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலயே வந்துட்டு வேற கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்கு பாருங்க. அடுத்து காமிக்கிறேன்ல, இதுலயே வந்துட்டு இன்னொரு கலர் ஆப்ஷன்ஸ், நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஸோ இந்த மாதிரியான பிங்க் கலர். இதுவுமே சூப்பரா இருக்கு பாருங்க. வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். இது வரைக்கும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே VR ஃபேஷன்ல இருந்து பார்த்திருப்பீங்க. அண்ட் இந்த ஆஃபர்ஸ்லாம் எத்தனை நாளைக்குன்னு கேட்டீங்கன்னா மே 20ஆம் தேதி வரைக்கும், அதாவது 10 நாள் ஆஃபரா உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் மோஸ்ட் வாண்டட் ஆஃபர்ஸ்ங்க இது. நிறைய பேர் வந்துட்டு நீங்க ஸ்டார்டிங்ல இந்த ஆஃபர் போட்டீங்க, ஸோ அகைன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. கண்டிப்பா இந்த ஆஃபரும் அண்ட் இந்த வீடியோல வந்த கலெக்ஷன்ஸுமே கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.